அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைங்க, இது கூட கிருத்திகையும் இருக்குது. இந்த நாளில் எந்த மாதிரி ஒரு பரிகாரம் செஞ்சால் நமக்கு பணவரவும் அதிகரிக்கும், தங்கமும் சேருங்கிறத குறித்து ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். ரெண்டுக்குமே எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாதுங்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக அதை செய்யலாம். மேலும் ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு வருது இல்லைங்களா, அந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணுங்கிறத குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். மேலும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வாராகியம்மன் வழிபாடு, அதாவது வளர்பிறை பஞ்சமி வழிபாடு ஒரு குறிப்பிட்ட முறையில் செய்யும் போது சிறப்பான தீபம் ஏற்றி சிறப்பான நிவேதனம் வைக்கும்போது கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா என்னுடைய லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டைம் கிடைக்கும் போது பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பதிவுலையும் நம்ம ஏப்ரல் பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்று தேதிகளில் வளர்பிறை பஞ்சமி வாராகியம்மன் வழிபாடு எந்த மாதிரி வழிபாடு செய்யணுங்கிறத குறித்து தான் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு முறை அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவுமே இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க்கையில் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும், எப்போதான் இந்த வறுமை நிலை மாறும், நம்ம கையிலையும் நாலு காசு நிற்கும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழுவோம் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே இந்த மாதிரி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு காசு நல்லா வந்து சேரும், வீண் விரயம் தடுக்கப்படும், பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் வந்து நீங்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான வழிபாடு தான், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதுவும் இந்த முறை வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமியானது வசந்த நவராத்திரியில் வரதுனால இதை வசந்த பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலகி வாழ்க்கையில் வசந்தம் வீசக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வருடத்தின் கடைசி வளர்பிறை பஞ்சமியும் இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ் புத்தாண்டு வந்து தொடங்கிருது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் வருடத்தின் கடைசீட்டில் வந்து இந்த வளர்பிறை பஞ்சமி வருதுங்க. நம்ம வாழ்க்கையில் இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாராகியம்மனை இந்த நாளில் வழிபாடு செய்யும் போது அடுத்த நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டானது நமக்கு இன்பமயமானதாக அமைய போகுது. அது வருடம் முழுவதுமே வசந்தம் வீசும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ரெண்டு நாள்லையுமே ஃபாலோ பண்ணலாம். அதாவது வெள்ளிக்கிழமையும் ஃபாலோ பண்ணலாம், சனிக்கிழமையும் ஃபாலோ பண்ணலாம். இப்போ வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நமக்கு மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு அப்படிங்கும்போது வளர்பிறை பஞ்சமி திதி துவங்குது. இது சனிக்கிழமை மாலை ஐந்து மணி அப்படிங்கும்போது முடியுது. பொதுவாகவே வாராகியம்மன் வழிபாடு அப்படிங்கிறது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே தான் நம்ம வழிபாடு செய்வோம். அதுவும் சிறப்பான நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பதுங்கிறது பர்ஃபெக்டான ஒரு நேரம்னே சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய எட்டு டு ஒன்பதுங்கிறது சுக்கிர ஓரை நேரமாகவும் கருதப்படுது. அதனால இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமி தாயாரினுடைய அருள், சுக்கிர பகவானுடைய அருள், வாராகி அன்னையினுடைய அருள் எல்லாமே ஒரு சேர நம்மளால பெற முடியும். மேலும் சனிக்கிழமை நாள் தான் எங்களால் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை நேரம் பொதுவான சனிக்கிழமை வழிபாடு தான் உங்களால் செய்ய முடியும். பஞ்சமி திதி வந்து அஞ்சு மணிங்கும் போதே முடிஞ்சிடுது. அதனால நீங்கள் காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வழிபாடு செஞ்சுக்கோங்க. சரி, இப்போ சனிக்கிழமை அஞ்சு மணிக்கு மேலே திதி முடிஞ்சிடுதே, அப்போ நாங்கள் பஞ்சமி வழிபாடு செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே போன வாரம் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதாவது தேய்பிறை பஞ்சமியும் இதே போல தான் வெள்ளி மற்றும் சனி ரெண்டு நாள்லேயும் வந்திருந்தது. அப்போ சனிக்கிழமை நாள் எந்த மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி வழிபாடு பார்த்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து நிவர்த்தி அடைவதற்காக சொல்லப்பட்டது. அது மாதிரி வேணால் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். மேலும் சென்ற முறை அந்த தேய்பிறை பஞ்சமியும் வெள்ளி சனி நாட்களில் தானே வந்துச்சு. அப்போ என்னென்னவெல்லாம் பரிகாரங்கள் சொல்லியிருந்தனோ அதையெல்லாமே நீங்கள் இந்த முறையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த கிழமைக்கு உண்டான வழிபாடு தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். அதனால நீங்கள் வளர்பிறை பஞ்சமிக்கும் தேய்பிறை பஞ்சமிக்கும் ஒரே மாதிரி செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அந்த வீடியோக்களை பாருங்கள், அதில் இருக்கிற முறையை கூட நீங்கள் இதுக்கும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பதிவில் ஒரு சிறப்பான மாலை கட்டி போடுவது பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதுதான் வந்து நமக்கு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகுது. இப்போ பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிக்கோங்க. அதாவது சிலை வச்சிருந்தா அபிஷேகம் எல்லாம் செஞ்சுக்கோங்க, அலங்காரம் பண்ணிக்கோங்க, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களையும் வச்சுக்கோங்க. மேலும் படம் வச்சிருக்கிறவங்களும் படத்தை வந்து தூய்மைப்படுத்திக்கோங்க. மேலும் அகல் விளக்கு மூலமாக தான் நாங்கள் வாராகி அன்னை வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது அதையும் வந்து நீங்கள் தூய்மைப்படுத்திக்கோங்க. பஞ்சமி திதி என்று என்றைக்குமே ஐந்து சுடர் விட்டு தீபம் எரியற மாதிரி விளக்கை தான் நீங்கள் ஏற்றணும். அது குத்து விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஐந்து முக அகல் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை தனித்தனியாக ஐந்து அகல் விளக்கு ஏற்றினாலும் சரி, இதில் ஒன்றாவது நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால் அது மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. நிவேதனம் வந்து ஏற்கனவே சொன்னது தான். அதாவது கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து நீங்கள் வைக்கலாம். உருளைக்கிழங்கு வைக்கலாம், பானகம் வைக்கலாம், என்ன வேணாலும் வைக்கலாம். அடுத்து வளர்பிறை பஞ்சமியில் தேங்காய் தீபம் ஏற்றலாமான்னா தாராளமாக வந்துட்டு ஏற்றலாம். ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, நான் ஆறு தேய்பிறை பஞ்சமிக்கு ஏற்றி வழிபாடு செய்யலான்னு முடிவு பண்ணியிருந்தேன், ஆறு பஞ்சமிக்கு ஏற்றியாச்சு, இதன் பிறகு நான் விட்டுறலாமா இல்லை ஏற்றணுமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுடைய கோரிக்கை நிறைவேறுந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக வந்து விட்டுறலாம். இல்லைன்னா வந்து அடுத்ததை வேறு ஏதாவது கோரிக்கையை வேண்டிக்கிட்டு நீங்கள் திரும்பவும் கூட அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ பூஜை அறையில் வந்துட்டு தீபமெல்லாம் ஏற்றி வச்சுடுங்க, ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே போட்டு வச்சுடுங்க. அதன் பிறகு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மாலை கட்டணும். அதாவது பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கும்போதே இது செய்யணும். இது செய்யும்போது நீங்கள் யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது. அந்த நேரத்தில் டிவி போட்டுட்டு இந்த அழுகையான சீரியல் இதெல்லாம் வந்து எதையும் ஓட விடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காக செய்யக்கூடிய வழிபாடு இது. அதனால வந்து சாமி பாடல்கள் மட்டுமே நீங்கள் மொபைல் ஃபோனில் போட்டு விடுங்க, இல்லைன்னா டிவியில் கூட போட்டு விடுங்க. இப்போ கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஒரு துணி ஒன்று உங்கள் முன்னாடி விரித்து வச்சுக்கோங்க.
இப்போ நமக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நூலோ மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய நூலோ வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டு நிறத்துலையும் உங்ககிட்ட நூல் இல்லை, வெள்ளை நிறத்துல தான் இருக்குது அப்படிங்கும்போது சிவப்பு நூலாக மாற்றுறதுக்கு நீங்கள் வந்து குங்குமத்தை கொஞ்சம் தண்ணீரில் கலந்து அந்த வெள்ளை நூலில் தோய்த்து எடுத்தீங்கன்னா சிவப்பாக மாறிடும். இதே போல் மஞ்சளில் தோய்த்து எடுத்தீங்கன்னா மஞ்சள் நூலாக மாறிடும். ரெண்டு நிறமுமே அன்னைக்கு நீங்கள் பயன்படுத்துறது சிறப்பு தான். அதனால் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கெட்டியான நூலாகவே பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு கிராம்பு தேவைப்படுது. மேலும் ஆறு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த இடத்துல ஆறுன்னு பயன்படுத்துறதுக்கான காரணம், சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் நமக்கு இருந்துச்சுன்னா தான் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகும். அவருக்கு உரிய எண் பார்த்தீங்கன்னா ஆறு. நம்ம பஞ்சமி தேவிக்கு ஏற்கனவே தீபமெல்லாம் அஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஏற்றி வச்சுட்டோம். அதனால இந்த மாலை கட்டுறதுக்கு நம்மளுக்கு ஆறுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது எப்பவுமே தப்பாகாது. அது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை வழிபாடு செய்யும் போது இந்த மாதிரி நம்ம பண்ணணும்னா தான் அற்புதமான பலன் கிடைக்கும். அதனால ஆறு ஏலக்காய், ஆறு கிராம்பு. கிராம்பு பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோடு இருக்கிற கிராம்பா எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பார்த்தீங்கன்னா விதைகளெல்லாம் வெளியில தெரியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு முதல்ல ஒரு ஏலக்காயை நல்லா வந்து கட்டிக்கோங்க. அடுத்து ஒரு கிராம்பு கட்டுங்க, அடுத்தது ஒரு ஏலக்காய் கட்டுங்க, அடுத்து ஒரு கிராம்பு கட்டுங்க. இப்படியே ஒன்று மாற்றி ஒன்றா வந்து நீங்கள் கட்டிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பூ கட்ட தெரியாது அப்படின்னு நினச்சிங்கனாலோ, இல்லை ஏலக்காய் வந்து கட்டும்போது உருண்டு உருண்டு கழுண்டு விழுகுது அப்படின்னு நினச்சாவோ, நீங்கள் அதை மட்டும் வந்து நூலில் வந்து கோர்த்து வச்சிருங்க. அதன் பிறகு இதை உங்களுடைய ரெண்டு கையிலையும் வச்சுட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வற்றாத செல்வம் பெருகணும், வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும், பணம் வீடுன்னு நல்ல வசதியாக வாழணும், கடன் தொல்லையெல்லாம் நீங்கி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வந்து வேண்டிக்கோங்க. வேண்டின பிறகு இப்போ நீங்கள் வாராகி அம்மன் படம் வச்சுருந்தீங்கன்னா படத்துக்கு இந்த மாலையை போட்டு விடுங்க. இல்லைன்னா விளக்கை சுற்றியும் போட்டு விடுங்க, இல்லைன்னா சிலைக்கு வந்து போட்டு விடுங்க. இப்போ படம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க பெருசாக வச்சுருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு இந்த மாலை கொஞ்சம் சின்னதாக தான் வரும். ஏன்னா ஆறு ஆறுங்கும் போது ஒரு பன்னெண்டு எண்ணிக்கையில் தான் நம்ம கட்டியிருப்போம். அது வந்து நீங்கள் கொஞ்சம் வேணால் இடைவெளி அதிகமாக விட்டு வேணால் கட்டிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாலையை வந்து போட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து மஞ்சளால் குங்குமத்தால் அர்ச்சனை செய்யறது, வாராகி அம்மனுடைய திருநாமங்கள் சொல்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணிக்கோங்க. நிறைவாக வந்து கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டிட்டு அங்கே வச்சிருக்கிற நிவேதனத்தை சாப்பிட்டுட்டு உங்களுடைய வழிபாட்டை வந்து முடிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாலை வந்து ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சாலும் இதே முறை தான், சனிக்கிழமை வழிபாடு செஞ்சாலும் இதே முறை தான். ஒரு வாரம் கழித்து ஒரு வியாழக்கிழமைனாலோ வெள்ளிக்கிழமைனாலோ இந்த மாலையில் இருக்கிற இந்த கிராம்பையும் ஏலக்காயும் நீங்கள் எடுத்து நல்லா ஒரு கல்லில் போட்டு பவுடர் மாதிரி கொட்டிக்கிட்டாலும் சரி, இல்லை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டாலும் சரி, இதை என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் விளக்குக்கு ஊற்றுவீங்க இல்லையா எண்ணெய், அது எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, அந்த எண்ணெயில் வந்து இந்த தூளை வந்து நீங்கள் போட்டுருங்க.
ஏன்னா இது வளர்பிறை பஞ்சமி என்று வாராகி அம்மனுக்கு நம்ம அணிவிச்ச மாலையிலிருந்து எடுக்கப்பட்ட கிராம்பு மற்றும் ஏலக்காய். சும்மாவே இந்த ஏலக்காயும் கிராம்பும் பணவசிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் ஒரு வாரமாக நம்முடைய வாராகி அம்மன் கழுத்தில் இந்த மாலை இருந்திருக்குது. அதனால இப்படி நாம் இதை எடுத்து இந்த பவுடர் பண்ணி எண்ணெய்க்குள்ளே போடுவதன் மூலமாக இந்த எண்ணெயும் வந்து சக்தி வாய்ந்ததாக மாறுது. அப்போ இந்த எண்ணெயை நம்ம தீபத்துக்கு ஊற்றி வழிபாடு செய்யும்போது நம்ம வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் பெருகும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ஒரு முறை தானே நம்ம செய்ய போகிறோம். அதனால் ஆறு ஏலக்காய் வச்சுக்கணுமா, ஆறு கிராம்பு வாங்கணுமா அப்படின்னுட்டுலாம் கொஞ்சம் கணக்கு பார்க்காம நீங்கள் எதா இப்படி வந்து பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து இதனால் உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. அதுவும் பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டிலிருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகும். செல்வ செழிப்போடு வாழ்வீங்க. இன்னும் வாராகி அம்மன் வழிபாடு குறித்து அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.